தானே?
ஆமாம், ஆழ்வார்களின் பக்தியும் தமிழ் தொண்டும்.
நமஸ்காரம். ஆழ்வார்களின் பக்தியும் தமிழ் தொண்டுங்கிற இந்த புதிய தொடர் வந்து very happy to tell you people, ரொம்ப பிளெஸ்ஸிங்காக இருக்குது. இது சரணாலயத்து இத்தனை நாள்லேருந்து ரொம்ப அங்கங்கேயுமா வச்சு ரெக்கார்ட் பண்ணிலாம் வரும், எல்லா தொடரும் முன்னாடி பண்ணுறதுலாம். இந்த தொடர் இப்போது சரணாலயத்துலேருந்து ஆரம்பிச்சிருக்கோம். ஃபஸ்ட் எபிசோட்லேருந்து சரணாலயத்துலேருந்து ரெக்கார்டாகி வருது உங்களுக்கு. அதை ரொம்ப சந்தோஷத்தோடு நான் தெரிவிச்சுக்கிறேன். மகாபெரிவாளோட அனுகிரகம் பரிபூர்ணம். நமஸ்காரம். ஸ்ரீ மகாபெரிவா பாதமே துணை. சரணாலய பக்தர்களுக்கு என்னுடைய அன்பான வணக்கங்கள். ஒரு ஊருக்கு போய் சேர பல வழிகள், அவை அனைத்துமே ஊரினுடைய உள்ளே சென்று முடிவதைப் போல பக்தியிலே வைணவம், சைவம், சாக்தம், காணபத்தியம், கௌமாரம், சௌரம் என்று 6 வழிபாடுகள் உள்ளன. அவை எல்லாமே முக்கியமானவை. ஆனால் அவை அனைத்துக்குள்ளிருந்தும் இரு வழிகளையே பெரும்பாலானோர் பின்பற்றுகின்றார்கள். அதாவது சைவம், வைணவம் என்பது ஆகிறது. எந்த வழியில் செல்ல வேண்டும் என்று யோசிப்பது நம்முடைய கடமை அல்ல. அந்த வேலை நமக்கு இல்லை. நாம் எந்த குடியிலே எவர் வயிற்றில் மானுடராக பிறந்து பிறவி எடுத்து வந்தோமோ அந்த குடும்பத்தின் வழியை நாம் பின்பற்ற வேண்டும். அதுதான் நம்முடைய வழி. அதாவது நம்முடைய மூதாதையர் வழிதான் நாம் பின்பற்ற வேண்டியது நம்முடைய கடமை. உடம்புக்கு உண்ணும் பொருள்களால் சக்தி கிடைக்கின்றது. ஆனால் மனதுக்கு சக்தி, மனதுக்கு தெம்பு திடம் எங்கிருந்து கிடைக்கிறது? பக்தியினால் கிடைக்கிறது. பக்தி குறித்தும் வழிபாதைகள் குறித்தும் எழும் பற்பல விஷயங்கள், எண்ணங்கள் இவற்றை தெளிவுபடுத்தி நம்மை வழிநடத்த ஆழ்வார்கள், நாயன்மார்கள் இவர்கள் எல்லோரும் காலத்தை வென்று இருந்தார்கள். பகவானினுடைய குணங்களில் ஆழ்ந்த ஈடுபாடு கொண்டவர்களை, ஆழ்ந்து ஈடுபடுபவர்களை ஆழ்வார்கள் என்று சொல்லுவார்கள். பகவான் விஷ்ணுவனுடைய பக்தனாகவே அவர்கள் இருக்க வேண்டும் என்ற அவசியம் இல்லை. எதிலும் தீவிரமாக ஆழ்பவர்களை ஆழ்வார் என்று சொல்வார்கள். அப்படித்தான் அழைக்கப்படுவார்களாம். இப்படி மாலவனுடைய பக்தியில் ஆழ்ந்தவர்கள் கோடான கோடி பேர் உலகத்திலே. அந்த கோடி பேர்ல இந்த 12 பேருக்கு மட்டும் எப்படி இவ்வளோ ஸ்பெஷல்?
இவர்கள் மட்டும் ஏன் ஸ்பெஷல் என்றால் மற்றவாளெல்லாம் விட விஞ்சி இருந்தார்கள் அவர்கள். ஏதோ ஒரு விஷயத்தில் அவர்கள் சிறப்புற்றவர்களாக, தனித்துவம் பெற்றவர்களாக இருந்ததுனால அவர்கள் மட்டும் 12 ஆழ்வார்களாக புராணங்கள் சித்தரிக்கின்றன. ஆகவேதான் வரலாறும் அவர்களுடைய சரித்திரங்களை எல்லாம் பதிவிட்டு வைத்திருக்கிறது. இவர்களுடைய பக்தியால் விளைந்ததுதான் வைணவ பெருஞ்செல்வமான 4000 திவ்ய பிரபந்தம் என்ற பெரிய திரட்டு, மிகப்பெரிய பிரம்மாண்ட பாடலின் தொகுப்பு இந்த 4000 திவ்ய பிரபந்தம். இதை இயற்றிய ஆழ்வார்கள் சமகாலத்தவர், ஒரே காலத்தவர் அல்ல, ஒரே குலத்தில் தோன்றியவர்களும் அல்ல. இந்த 12 ஆழ்வார்களும் வெவ்வேறு காலத்தவர்கள், வெவ்வேறு குலத்தை தன்னுடைய பிறப்பு அம்சமாக கொண்டவர்கள். இந்த 12 ஆழ்வார்களிலே பொய்கை ஆழ்வாரை முதலாம் ஆழ்வாராக சொல்லப்படுகிறது. அப்படித்தான் அந்த வைணவ உலகம் எடுத்து வைத்துள்ளது. கூடவே பூதத்தாழ்வாரும் பேயாழ்வாரும் அவரோடு சேர்ந்து கொள்கிறார்கள். ஆகவேதான் முதல் மூவர் என்று இவர்களுடைய பெயரை சேர்த்தபடியே சொல்லுவார்கள். இதில் ஆச்சரியமான விஷயம் என்ன தெரியுமா? இந்த 3 பேருமே அயோனிஜர்கள். அயோனிஜர்னா என்ன? அயோனிஜர் என்பது தானாக தோன்றியவர்கள் என்ற பொருள். தானாக தோன்றியவர்கள் என்று பொருள். இந்த உலகத்திலே எல்லா உயிர்களுமே ஒரு தாய் தகப்பனுடைய சேர்க்கையினால் யோனி வழியாக பிறந்தவை. அயோனி என்றால் யோனியினுடைய சம்பந்தமே, யோனி என்ற பேச்சிற்கே அங்கு இடம் கிடையாது. இதை கேட்டதுமே உங்களுக்கெல்லாம் சந்தேகம் எழலாம், அது என்ன, அது எப்படி சாத்தியம் என்று மனதிலே எண்ணங்கள் தோணலாம். ஆனா ஆண்டாள் துளசி மாடத்திலிருந்து கண்டுபிடிக்கப்படவில்லையா? அப்படியானப்பட்டவள் ஆண்டாளும் அயோனிஜி தான், அயோனிதான். சோ இந்த பொய்கை ஆழ்வார்கள் காஞ்சியிலே உள்ள திவ்ய கஷேத்திரத்தில், வெக்கா என்ற திவ்ய கஷேத்திரத்தில் தாமரை குளத்தில் நடுவே, தாமரை பூக்களுக்கு நடுவே தோன்றியதாக சொல்லப்படுகிறது. குறிப்புகள் கொடுக்கின்றன. இவர் பரந்தாமனின் பஞ்சாயுத படையிலே பாஞ்சஜன்யத்தை என்னும் அந்த திருச்சங்கினுடைய அம்சமாக பிறந்தவராக குறிப்புகள் சொல்லுகின்றன. இவரினுடைய திருநட்சத்திரம் ஐப்பசி மாத திருவோணம் என்று தெரிய வருகிறது. இப்படியாக அயோனிஜர்களை அவர்களுடைய உருவத்தை வைத்தோ அல்லது குரலை வைத்தோ அல்லது அவர்களுடைய குணத்தை வைத்தோ நம்மால் அறிய முடியும். அதற்கேற்றவாறு தான் அவர்களுடைய பெயரும் அமைந்து விடுகிறது. அயோனிஜர்களுடைய பெயரும் அப்படியே அமைந்து விடுகிறது. இப்படியான நிலைப்பாடு ஆழ்வார்களுக்கு மட்டுமல்ல, இந்த பெயர் இந்த மாதிரி பலவிதமான சித்தர்களுக்கு, பிறகு அந்த சிவனை பற்றி பாடிய நாயன்மார்கள், இவர்களுக்கெல்லாமும் பெயர் அப்படி அமைந்திருக்கிறது. இந்த பாம்பாட்டி சித்தர், குதம்பை சித்தர், பிராந்தர், சிவவாக்கியர், இவை எல்லாமே காரண பெயர்கள் தான். இந்த பொய்கை ஆழ்வாரனுடைய காலம் கிபி 575 சொல்லப்படுகிறது. அப்படித்தான் ஆராய்ச்சிகள் சொல்லுகின்றன. பூதத்தாழ்வார், பேயாழ்வார் இவர்களும் அந்த சமகாலத்தவராகத்தான் இருக்க வேண்டும் என்று குறிப்புகள் சொல்லுகின்றது. இவர்கள் மூவரையுமே முதலாம் ஆழ்வார்கள் என்று வைணவம் அழைக்கிறது. வைணவத்திலே முதலாம் ஆழ்வார்கள் என்றால் பொய்கை ஆழ்வார், பேயாழ்வார், பூதத்தாழ்வார் இவர்கள் தான். சரி, இந்த மூன்று ஆழ்வார்களும் இணைந்த விதம், அவர்கள் ஒருத்தரை ஒருத்தர் இப்படி சந்திச்சுண்டா அப்படிங்கிறது ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு நிகழ்ச்சி. அதை பார்க்கலாமா? திவ்ய தேசத்தில், இப்ப திவ்ய தேசம் என்றால் வைணவ திவ்ய தேசங்கள் 108. இந்த 108ல ரெண்டு திவ்ய கஷேத்திரத்துடைய தரிசனம் வந்து நம்முடைய ஆத்மா நம்ம உடலை விட்டு பிரிந்து பகவான் பரமபதத்துக்கும் போது நமக்கு நம்முடைய ஆத்மா சுத்திக்கு தகுந்த மாதிரி ஆத்மா என்ன புண்ணியம் பண்ணியிருக்கிறதோ அதுக்கு தகுந்த மாதிரி அந்த தரிசனம் கிடைக்குமா. பாக்கி 106 நம்முடைய நாட்டில் நிறைந்து இருக்கின்றது. ஆங்காங்கே பாண்டிய நாடு, சோழ நாட்டு திவ்ய தேசம், நடுநாட்டு திவ்ய தேசம், பிறகு மலையாள திவ்ய தேசம், வடநாட்டு திவ்ய தேசம் பகுதி பகுதியாக பிரித்து வைத்திருக்கிறார்கள் வைணவ பெருமக்கள். இந்த திவ்ய தேசத்துல திருக்கோவிலூர் என்ற திவ்ய தேசம் நம்ம எல்லாருக்கும் தெரிந்தது. அங்கே பெருமாள் நின்ற கோலத்திலே விண்ணையும் மண்ணையும் அளந்து நிற்கின்ற காட்சியிலே காட்சி கொடுக்கிறான். இந்த பெருமாளை பொய்கை ஆழ்வார் தரிசனம் செய்துவிட்டு வெளியே கிளம்பி கொண்டிருந்தார். அப்பொழுது பலத்த மழை. அவருக்கு என்ன செய்வதென்று தெரிவதில்லை. இங்கேயும் அங்கேயும் பார்க்கிறார். ஐயோ, நம்ம என்னடா பண்றது அப்படின்னு ஒதுங்கிறதுக்கு ஏதாவது இடம் இருக்குமான்னு ஓடி போய் பார்க்கிறார். அப்பொழுது அங்கே ஒரு முனிவரனுடைய ஆசிரமத்தில் ஒரு சிறிய குடில் ஒன்று கண்ணுக்கப்பட்டது. சரின்னு அங்கே ஓடி போய் பார்க்கிறார். பார்த்தா ரொம்ப குட்டி குடில் அது. ஒருவர் தாராளமாக படுத்துக்கொள்ளலாம் அப்படித்தான் இடம் இருந்தது. சரி, அங்கே போயிடலாம் அப்படின்னு அதுக்குள்ளே போய் தலையெல்லாம் தோட்டி உடம்பெல்லாம் தோட்டி சரி பண்ணிட்டு உடலை கிடத்துகிறார், படுத்துக்கிறார். படுத்துட்டு இருக்கார். அசதியா இருக்கு, படுத்துட்டு இருக்கார். ஒரு சித்த நாழிக்கெல்லாம், அதாவது ஒரு 10 நிமிஷம் இருக்கும், சிறிய சிறிய நிமிடங்கள் இடைவெளிக்கு பிறகு பூதத்தாழ்வாரும் அந்த கோவிலுக்காக அங்கே தரிசனத்துக்கு வந்தவர். அதை முடித்துக்கொண்டு வெளியே வந்தவருக்கு அதே மழை, சரி ஒதுங்குவோம் என்று இந்த குடிலை நோக்கி வருகிறார். உள்ளே இருக்கும் பொய்கையாரை பார்க்கிறார். பார்த்துவிட்டு, அடியேன் வந்திருக்கிறேன், மழைக்கு அடைக்கலமாக இடம் இருக்கிறதா என்று கேட்கிறார். அந்த நாளிலெல்லாம் அடியவர்கள் என்றால் அவரை இறைவனாகவே பாவிக்கும் பழக்கம் மக்களிடையே இருந்தது, மூத்தோர்களிடம் இருந்தது. அடியேன் என்று சொல்லிவிட்டால், அடியவர் என்று சொல்லிவிட்டால் அது சாட்சாத் பகவானுடைய சொரூபம் என்று நினைத்து அவரை பகவானுக்கு செய்ய வேண்டிய எத்தனை உபச்சாரங்களும் மரியாதைகளும் அவர்களுக்கு கொடுத்து விடுவார்கள். அப்படி ஒரு நிலை இருந்தது. அந்த பண்பும் அன்பும் நம்முடைய பெரியவர்களிடத்திலே, இந்த மூத்த குடிமக்களிடத்துல அந்த காலத்துல நிறைய பார்க்கலாம். உடனே இந்த பொய்கை ஆழ்வார், தாராளமாய் வாங்கோ, இங்கே ஒருவருக்குத்தான் படுக்க இடம், ஆனால் இருவர் அமரலாமே, உட்காரலாமே, வாங்க வாங்க என்று கூப்பிடுகிறார். சொன்ன கையோடு பொய்கை ஆழ்வார் படுத்து நின்றவர் எழுந்து விட்டார். எழுந்து உட்கார்ந்து கொண்டார். உடனே பூதத்தாழ்வார் அவரை வணங்கி கொண்டு அவருடைய பக்கத்திலே சென்று உட்கார்கிறார். இருள் சூழ துவங்குகிறது. பூதத்தாழ்வார் தன்னை அறிமுகம் செய்ய தொடங்கினார். தன்னை இன்ட்ரோடக்ஷன் பண்ணுகிறார் அவர்கிட்ட. கனிவான உங்களுடைய பேச்சிலே பொய்கையினுடைய சிலுசிலுப்பை நான் உணர்கிறேன். பார்க்க பூதம் போல இருக்கின்ற நான் என்னை பூதத்தாழ்வார் என்று சொல்வார்கள். கடல் மல்லை என்பது என்னுடைய ஊர். தலசயன பெருமாள் என்னுடைய இறைவன். அர்ச்சாவதார பெருமாளான ரூபங்களில் இந்த திருவிக்கிரமன் மிக ஸ்பெஷல். அதனால அவரை தரிசிக்க நான் வந்தேன். இந்த மழை என்னை உம்மோடு இணைத்து விட்டது என்று சொல்லி சிரிக்கிறார். உடனே பொய்கை ஆழ்வார், அடியேன் பொய்கையில் பிறந்த பொய்கையான், காஞ்சி மாநகரத்து திருவெக்கா என்ற கஷேத்திரத்திலே அந்த பொய்கையில் பிறந்தது என்னுடைய ஜன்மம் என்று சொல்லுகிறார். சொல்லிவிட்டு என்னுடைய பெருமானுக்கு சொன்ன வண்ணம் செய்த பெருமான் என்று பெயர் என்றும் சொல்கிறார். பொய்கையோடு பூதமும் கூடியிருக்கு என்று இருவருமாக சேர்த்து கொண்டு சிரித்துக் கொண்டுகிறார்கள். அந்த ஆசிரம குடி வாசலில் மூன்றாவதாக ஒரு உருவம் அசைகிறது. உள்ளிருப்பது யார்? அடியேன் உள்ளே வரலாமா என்று அந்த உருவம் கேட்டது.
திருமண் காப்பு தரித்திருந்த போதிலும் இருண்டு விட்டபடியால் கரிய பேய் போல அவரை கண்ட பொய்கையாரும் பூதத்தாரும் ஒரு வினாடி சிந்தித்தார்கள். பிறகு ஒருவர் படுத்து உறங்க முடிந்த இடம் இருவர் உட்கார்ந்திருக்கிறோம். ஆனால் நிற்கும் பட்சத்தில் 3 பேருக்கும் இடம் உண்டு. நிற்க முடியுமானால் நீங்கள் தாராளமாக உள்ளே வரலாமே என்றனர். தனியாக மழையிலும் குளிரிலும் நின்று தவிப்பதை விட்டுவிட்டு தங்களை போன்ற அடியாரோடு கூடி கதகதப்பாக நின்று கொண்டு இறைவனை பற்றி நினைக்கலாமே, அது உத்தமம் இல்லையா என்று சொல்லிக்கொண்டு உள்ளே நான் வருகிறேன் என்று பேயாழ்வார் உள்ளே நுழைந்து அவரோடு உடம்போடு உடம்பாக உரசிக்கொண்டு நின்றார். உடனே சொல்லலானார், அடியனுடைய திருநாமம் பேயன் என்பது. எனக்கு தாய் தந்தை எல்லாமே இந்த நீலவண்ண பெருமாள் தான். நான் தொண்டை மண்டலத்து மயிலையில் உதித்தவன். மயிலைங்கிறது நம்ம மயிலாப்பூர், மயிலாப்பூர்ல உதித்தவன் என்று தன்னை அறிமுகப்படுத்திக் கொள்கிறார். பூதமும் பொய்கையாரும் உடனே தங்களை அவரவரும் உடனே அவருக்கு அறிமுகம் செய்து கொள்கிறார்கள். இவர்களுக்குள்ளே ஒரு பெரும் ஒற்றுமை. மூவருமே ஐப்பசி மாதத்தில் பிறந்தவர்கள். மூவருமே இந்த சித்தார்த்தி எனப்படும் பெயர் கொண்ட வருஷத்திலே பிறந்தவர்கள். அந்த மாதம் வளர்பிறையில் அஷ்டமியின் திருவோணத்தில் பொய்கையாரும், மறுநாள் நவமியில் அவிட்டத்திலே பூதத்தாழ்வாரும், அதற்கு பிறகு தசமியிலே சதய நட்சத்திரத்திலே பேயாழ்வாருமாக அவதரித்திருந்திருக்கார்கள். இந்த குடிலில் மழையை காரணமாக வைத்து அவர்களை இந்த பிரபஞ்சம் ஒன்று சேர வைத்தது. இந்த பிரபஞ்சம் மழையை காரணமாக வைத்து இந்த மூவரையுமே இந்த குடிலில் ஒன்று சேர்த்து வைத்தது. சரி, இன்றைக்கு நான் இந்த பதிவை இதோடு நிறுத்திக் கொள்கிறேன். அடுத்த வாரம் மேலும் இந்த குடிசையிலே என்ன நடந்தது என்பதை பிறகு பார்ப்போம். இப்பொழுது நான் என்னுடைய இன்ட்ரோடக்ஷரி எபிசோடில் நாம் இந்த மாதிரி ஒரு பண்ண போறேன்னு சொல்லி ஒரு பதிவு ஒன்று போட்டிருந்தோம் இல்லையா? அந்த வியாச பூஜை குரு பூர்ணிமா அன்னைக்கு ஒரு சின்ன பதிவு ஒன்று போட்டிருந்தேன். இந்த மாதிரி ஆழ்வாரை பற்றி சொல்ல போகிறோம். அதில் ஒவ்வொரு எபிசோடினுடைய முடிவிலும் ஆன்மீக சிந்தனைகள் என்ற ஆன்மீக அற்புதங்களை பற்றி ஒரு சின்ன சின்ன தொகுப்பு வரும்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? இப்போ அதை பார்க்கலாம். நம்ம அந்த ஆன்மீக தொகுப்பை சின்ன அதிசயத்தை, ஆன்மீக அதிசயங்கள் என்ற தலைப்பில் ஒரு சின்ன சமாச்சாரம் தெரிஞ்சுக்கிறதுக்கு நமக்கு பார்க்கலாமா? இந்த முறை இந்த பதிவிலே நரசிம்மர் கோவிலை பற்றி பார்க்கிறோம். இந்த நரசிம்மர் கோவில் ஆந்திராவில் உள்ள ஹிமாச்சல மலை என்ற பகுதியிலே உள்ள காடுகளுக்கு மத்தியிலே அமைந்திருக்கிறது. இந்த கோவில் காடுகளுக்கு நடுவில் அமைந்திருக்கிறதாக கேள்விப்படுகிறோம். அதனால தான் மனுஷா நிறைய பேருக்கு இதை பற்றி விவரங்கள் தெரியல.
இதில் வந்து நம்ம ஒரு சாதாரணமாக ஒரு விக்கிரகம் அப்படின்னோம்னா ஹார்டாக இருக்கும் இல்லையா? ஆனால் இந்த விக்கிரகத்தை தொட்டால் மனுஷாலோடைய உடலை தொடர மாதிரி ஒரு சாஃப்ட்னஸ், மனித உடலில் தோலை தொட்ட ஒரு மென்மையான தோலை தொடுவது போன்ற ஒரு உணர்வு, அதில் முடி வளர்வதை பார்க்க முடிகின்ற ஒரு வாய்ப்பு, அதிலே வியர்வை துளிகள் சுரப்பதையும் பார்க்க முடியுமா? அந்த வியர்வை துளிகள் அது ஒரு திரவம் போல, அந்த திரவத்தை எடுத்து மருந்தாக பிரசாதமாக எடுத்து சென்று பக்தர்கள் உண்ணுகிறார்கள், உட்கொள்கிறார்கள். அப்போ அவர்களுக்கு நிறைய விதமான வியாதிகள் எல்லாம் தீர்வதாக சொல்லப்படுகிறது. அவ்வளோ விசேஷம் இது. இந்த மலையில், இந்த காடுகளுக்கு நடுவே, இந்த மலையினுடைய உள்ள காடுகளுக்கு நடுவே இந்த கோயில் அமைந்திருப்பது அதனுடைய புராதானத்தை பறைசாற்றும் விதமாக அமைகிறது. ஏனென்றால் மக்கள் ரொம்ப பேருக்கு, நானே நிறைய கோயில்கள்லாம் போயிருக்கேன், நானே இதை கேள்விப்பட்டதே இல்லை. முதல் தடவை நானே கேள்விப்படுகிறேன். எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. அதனால தான் சரி இதை இதில் போடலாம், எல்லாருக்கும் உபயோகமாக இருக்கட்டும் என்று எடுத்துக்கொண்டேன். சரித்திரங்கள் என்ன சொல்கிறது என்றால், இந்த பழமையான கோயில் கிட்டத்தட்ட 4000 வருடங்களுக்கு முந்தைய கோவில் என்று சொல்லப்படுகிறது. அதாவது துவாபர யுகம் தொட்டு இருந்து வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது என்று ஆராய்ச்சிகள் சொல்கின்றன. இது கிருஷ்ணதேவராயராலும் காக்கத்திய டைனாசிட்டி, நிறைய குப்தாஸ், மௌரியாஸ், இந்த மாதிரி நிறைய அரச வம்சங்கள் நம்முடைய நாட்டின் வெவ்வேறு பகுதிகளை ஆட்சி பண்ணியிருக்கா. அதுல இந்த காக்கத்திய வம்சத்தினர் அப்படின்ற ஒரு அரச வம்சத்தினரும் கிருஷ்ணதேவராயராலும் நிறைய பராமரிக்கப்பட்டு நிறைய கோவில் பணிகள் எல்லாம் செய்யப்பட்டதாக கல்வெட்டுகள் சொல்லுகிறது. இந்த ஹிமாச்சல மலையின் உள்ளே, அது ஃபாரஸ்ட் உள்ள அமைந்திருக்கிறதுனால மனிதர்கள் செல்வது சற்று சிரமமாம். இருப்பினும் போய் தரிசனம் பண்ணும் வாய்ப்பு நிறைய இருக்கிறது என்று சொல்கிறார்கள். இதுல இன்னொரு விசேஷம் என்ன என்றால், அந்த திருமூர்த்தி, அந்த சுவாமியினுடைய மூர்த்தத்திலே எப்பொழுது போல மார்பிலே தங்க லக்ஷ்மி விக்கிரகமும் இருக்கிறதாம். யாருக்கு எப்படி சமயம் கிடைக்கிறதோ, வாய்ப்பு கிடைக்கிறதோ, சென்று தெலுங்கானாவில் நீங்கள் இப்போ கூகுள் பண்ணால் நிறைய நமக்கு கிடைக்கும் இன்ஃபர்மேஷன், எப்படி போகலாம், how to reach எல்லாம் சென்று பார்த்து அனுபவிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். ஆக இப்படியாக இந்த முதல் எபிசோடை இத்துடன் நான் நிறைவு செய்கிறேன். மீண்டும் அடுத்த வாரம் நம்முடைய ஆழ்வார்கள் சந்தித்த பிறகு என்ன ஆனது, மூன்று பேரும் சந்தித்துக் கொள்கிறார்கள் அல்லவா, என்ன ஆயிற்று, மற்றும் இருக்கின்ற ஆன்மீக அதிசயங்கள், இதெல்லாம் தொடர்ச்சியாக நாம் பார்க்கலாம். மகாபெரிவா பாதமே துணை. ஜெய் ஜெய்சங்கர ஹர ஹர சங்கர, ஜெய் ஜெய்சங்கர ஹர ஹர சங்கர, ஜெய் ஜெய்சங்கர ஹர ஹர சங்கர.